வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமா?
ஞானம் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
அண்ணன் போல வளைவது தான் சட்டம் ஆகுமா? வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமா? தர்ம தாயின் தேரில் தாயும் கண்ணீர் வளைப்பதா? உண்மை தன்னை ஊமையாக்கி தலைகுனிய வைப்பதா?
தலை குனிய வைப்பதா?
மண்ணில் தலைகுனிய வைப்பதா?
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறிலேயே சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வழி மிருகமாயும் நாட்டிலே நீதி என்னோ நேர்மை என்னோ எழுதி
எழுதி வைத்தார் ஏட்டிலே.
எழுதி வைப்பார் ஏட்டிலே.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
தோட்டம் காக்க போட்ட வேலை பயிர் தின்பதோ, கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ.
தோட்டம் காக்க போட்ட வேலை பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ.
தோட்டம் காக்க போட்ட வேலை பயிரை தின்பதோ, கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ. நான் வருகை நாடு ஏன வரும் கட்டு பூனை எல்லாம் பூஜாயிரம்.
போக போக காட்டுகிறேன், போக போக காட்டுகிறேன். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வணக்கம். நான் மறைப்படுத்தி மறுதறுத்து வாழ்வது வாழ்க்கையில் திரும்ப கூறாத வல்லவர் அச்சத்து நீக்கி அயராது பாடுபடும் இச்சத்து வாய மக்கள் போரிலே சென்று புறமுதுகை காட்டி திரும்ப ஓடுவதை விட போரிலே வீரமரணம் அடைவது சரி என்று என் மாத்திரமை அனுப்பிய என் தாய் திருநாடு. நானோ இந்த சத்தியபுர நாட்டாளர்களுடைய மன்னனுக்கு மூத்த மகனா பிறந்து தத்துவன் என்ற பெயரோடு சீர சிறப்போடு வாழ்ந்திருக்கிறேன். எனக்கு இருப்பது ஒரே தம்பி, அவன் பேர் உத்தமன். எங்கள் இருவருக்கு ஒரே தங்கை, அவர் பேர் முத்தாகி. நானும் என் தம்பி உத்தமனும் சின்ன சிறு வயதிலே இந்த அயல் நாடு வந்தோம். எதற்காக வந்தோம் என்றால் பட்டம் படிக்க படிக்க வந்தோம். ஆனால் என் படிப்பும் முடிந்து விட்டது. இப்போது என் தாய்நாடு சத்தியபுர நாடு சென்று, அதாவது என் தந்தையும் என் தங்கை சந்திக்க வேண்டும். அப்பா
தளபதியாரே, என் மகன் வந்து விட்டானோ?
அண்ணா,
தன்னலமற்ற தாயின் நெஞ்சம் தாழ்வு நிறைந்த கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்ற தாயின் நெஞ்சம் தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்ற தாயின் நெஞ்சம் தாய்மை நிறைந்த கடவுளின் நெஞ்சம். மண்ணீர் காப்பான் மாந்தர் தெய்வம், மண்ணீர் காப்பான் மாந்தர் தெய்வம், மண்ணின் பிதாக முன்னேறும் தெய்வம்.
தாயை சிறந்த கோயில் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
பொறுமை சிறந்த பூமியை உண்டு, பூமியில் நின்றார் தாய்மனம் ஒன்று.
பொறுமை சிறந்த பூமி உண்டு, பூமியில் நின்றும் தாய் மனம் உண்டு.
பொறுமை சிறந்த பூமி உண்டு, பூமியில் நின்றார் தாய்மனம் ஒன்று. கோவில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, கோவில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, தாயே கடவுள்.
தாயை சிறந்த கோயில் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
தாயில் சிறந்த
அப்பா, எந்நாட்டு பொன்னாடாக நன்னாடாய் போட்டி புகையும் இந்த புண்ணிய பூமியை கட்டி அரசல மாமன்னா உன்னோட மகன் தத்துவனை மனதார வாய்த்தலப்பா.
அன்பிலே விதை ஊன்றி, ஆசையிலே விதை முளைத்து, பாம்பு போல் கொடி படர்ந்து, பவளம் போல் இதை விரித்து, அந்த இதையிலே பூக்கப்பட்ட பூவை போல எனக்கு தேடி எடுத்த அருமை செல்வமே மகனே தத்துவா, வாழ்க மகனே வாழ்க.
ஆ சொல்லுகிறே.
தோசை இட்லி வடை அப்பளம் புளியா தொக்கே.
போட்டா நல்லா சாப்பிடுவீங்க.
ஆ நாங்க தான் தோன்றோம், நீ எல்லாம் பின்னாடி வாரி போட்டு வந்துடும் மொத்தம்.
ஏண்டா இலவச நான் இருவரும் பாசத்தை பரிமாறிக் கொண்டிருக்கின்றோம்.
ஆமா
நீங்கள் இருவரும் என்ன செய்றீங்க?
நான் மட்டும் யாரு?
யாரு?
என் தங்கச்சி அவனுக்கு குத்துக்கிறேன்,
சரி,
ஆமா
அவன் பொண்டாட்டி நான் வச்சுக்கிறேன்.
ஏய், இது என்னடா மர? ஆடா பையன் நல்லா கோய்த்து மரடா டேய்.
இதெல்லாமாடா ஒரு பைப்பு வச்சுக்கிறது போறது வர்றது எல்லாம். டேய் டேய், அடா சிரிக்க ஜென்மம் எடுத்தவர்களை நீங்கள் சொல்வதை கேட்டு இவர்கள் அனைவரும் சிரிக்கின்றார்கள். பார்த்தாயா? இவர்கள் அனைவருமே புரியும்படி எடுத்து சொல்லுங்கள்.
ஐயா, எனக்கு ஒரே ஒரு தங்கச்சி, செல்லமா வளர்த்து வச்சிருந்தேன்.
சரி,
பாயமாச்சு குடிகார மட்டும் மாட்டேங்குது. தெரியாம என் தங்கச்சி அவனுக்கு கொடுத்துட்டேன். அவன் தினந்தோறும் குடிச்சிட்டு வந்து என் தங்கச்சியை போட்டு போட்டு அடிக்கிறான். நீமா அந்த குடிக்காரனோட வாழ மாட்டேன் அப்படின்னு என் வீட்டுக்கு வந்துருச்சு. வாழாத வந்த குழந்தைய நான் தான் பாதுகாப்பா.
பாதுகாப்பா பத்திரமா அப்படியே வச்சிருங்க.
ஏன் வச்சுடாப்பா அவன் தங்கச்சி.
மகனே தத்துவா, நீ மட்டும் தாயக திரும்பி இருக்கிறாய்.
அப்பா
தம்பி உத்தமன் வரவில்லையா?
அப்பா, நானும் என் தம்பி தான் அயல்நாடு போனா படிக்கிறதுக்கு. ஆனா என் படிப்பு தான் முடிச்சிருச்சு. தம்பி படி முடிய இன்னும் ரெண்டு வருஷம் ஆகுமா? ஆகையால அண்ணா தாய் நாடு போறியே, அப்பா கேட்டதா சொல்லு சொல்லி சொல்லி அனுப்பலாம்பா.
அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
ஆமாப்பா. சரிப்பா.
அது மட்டும் இல்ல, ஆனா பட்ட படிப்பு அனைத்து முடித்து விட்டாயா?
அப்பா, அயல்நாடு சென்றேன், அனைத்து பட்ட படிப்பும் வெகு சிறப்பாக முடிச்சிட்டேன்பா, எந்த ஒரு குறையும் இல்லையப்பா.
சபாஷ்!
ஆ, ஒரு வெளிநாடு போய் படிச்சு கீச்சாரு. படிச்சாரு எங்க பஜார் சுற்றி வந்தாரா?
அதானே
ஒரு படிச்சு கீச்சாராம்.
ஏடா கேவலப்படுத்தி பேசுறாம என்ன நீயே கேவலப்பட?
என்னப்பா இப்படி பேசுறான்? நானே கேக்குறேன் வடங்க. ஏண்டா அயல்நாடு சென்ற இளவரசர் படிச்சார படிக்கல சந்தேகம் இருக்குதா?
ஆமா,
ஏய், சந்தேகம் என்பது தொத்தி வியாதி, யாருக்கு சந்தேகம் மட்டும் வரக்கூடாது. அப்படி சந்தேகம் வந்துச்சுன்னா என்ன செய்யணும் தெரியுமா? அந்த சந்தேகத்தை உடனே தீர்த்துக்கணும். உனக்கு என்ன சந்தேகமோ தீர்த்துக்கோ.
நீ படிச்சாலுனாக்கா நான் மூன்று கேள்வி கேட்பேன்.
ஆ
இது கரெக்டாக படிச்சோன்னா படிச்சால் தான், இல்லை எங்க பஜார் சுத்தினால்.
ஆ டேய், படிக்காதவன் நான் படித்தவன், என்ன மூன்று கேள்வி கேட்க போறியா? மூன்று கேள்வி என்னடா, மூவாயிரம் கேள்வியோட பதில் சொல்ல நீ கேள்றா நீ.
மூன்று கேள்வியில முதல் கேள்வி, ஒரு பெண்ணை நடு ரோட்ல கொலை பண்ணி போட்டுக்குது.
முதல் கேள்வி. ஆ ஆ
அந்த பெண்ணினுடைய பாடி எங்க இருக்கு?
அடா பாவிடே, என்னடா ஒரு படிச்சு விடு கேக்குற கேள்வியோட கேக்குறேன். ஏ, ஒரு பெண்ணு நடுரோல கொலை பண்ணி போட்டிருக்கு, பெண்ணுடைய பாடி எங்க இருந்து கேக்குறேன். ஏன் எனக்கு தெரியாதா? நாயே அது ரோட்லயே தான் இருக்கும்.
ஆஹா, ம் ம் அதுவும் கிடையாது.
வீட்டுல, அரசு மருத்துவமனை, காவல் நிலையம், சுடுகாடு. தெரியாது தெரியாதுடா, சொல்லு.
தெரியுமா தெரியாதா? நான் தான் தெரிஞ்சுக்கோ. நிஜமா ஒரு பெண்ணை நடு ரோட்ல கொலை பண்ணி போட்டுக்குது. அந்த பெண்ணினுடைய பாடி எங்க இருக்கு தெரியுமா?
எங்க இருக்கும்?
ஜாக்கெட்டு உள்ளே தான் இருக்கு.
கேள்வி கேக்குற பாரு. கேள்வி ஒரு கேள்வி போச்சு.
ஒரு கேள்வி போச்சா? ரெண்டாவது கேள்வி, நீரிலே பூத்த பூ, யாரும் தலையில் வைக்காத பூ, அது என்ன பூ?
இரண்டாவது கேள்வி. பூ. டேய், நீரிலே பூத்த பூ, யாரும் தலையில் சூடாத பூ, தாமரை பூ.
வெங்காய பூ, தாமரை பூவா? தாமரை பூ குழந்தை ஆசைப்பட்டு கிள்ளி தலையில வச்சுக்குது. அது கிடையவே கிடையாது.
கிடையாது, தெரியாதுடா, சொல்லு.
தெரியுமா தெரியாதா? நான் சொல்றேன் தெரிஞ்சுக்கோ. நீரிலே பூத்த பூ, யாரும் தலையில் வைக்காத பூ, அது என்ன பூ தெரியுமா?
பூ என்ன பூ?
உப்பு. அது நீர்ல தானே போகுது, யாராவது தலையில் வச்சுக்கிறாங்களா?
ஏய் சபாஸ் சபாஸ், பரவாயில்லடா. இருந்தாலும் உன்னுடைய திறமையை நான் பாராட்டுகிறேன்.
ஆட்டு ஆட்டு பாராட்டு. மூன்றாவது கேள்வி, மயிலுக்கும் கிளிக்கும் என்ன வித்தியாசம்?
மூன்றாவது கேள்வி. ஏண்டா, மயிலுக்கு கிளிக்கு என்ன வித்தியாசம்? இரண்டு பறவை நந்தா. மயில் என்பது பெரிய பறவை, கிளி என்பது சிறிய பறவை, இவ்வளவுதான் வித்தியாசம்.
அதான் கிடையாது. மயிலுக்கும் கிளிக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா?
என்ன வித்தியாசம்?
மயில் தேசிய பறவை, கிளி ஜோசிய பறவை.
ஆமா. தடி கம்யூனிட்டியா நீ சிரிக்கிற?
எஜமா, அவன் அத்தினி கேள்வி கேட்டான், ஒரே ஒரு கேள்வி கூட ஒழுங்கா பதில் சொல்ல. இதுல போய் வெளிநாடு வர பர்சன் பெரிய வேற பேசிக்கிறேன்.
வேடா, அவ ஏன்னா உடனே கேக்குறேன்டா, விடு.
ஆட அவனை விடாஜமா, நான் ரெண்டே ரெண்டு கேள்வி கேக்குறேன், இதுக்கு மட்டும் சரியான பதில் நீ சொல்லு எஜமா.
அப்படின்னா நான் படிச்சேனா படிக்கிறேன்னு உனக்கு சந்தேகம் இருக்குதா?
ஆமா எஜமா.
சரி, நீ என் சந்தேகம் தீர்த்துடா.
ஆ எஜமா, உசு நம்பர் ஒன்.
ஓ
ஐயோ புசு நம்பர்
எப்போ பார்த்தாலும் அதானே வந்து நிற்குது உனக்கு.
பைத்தியக்காரா பைத்தியக்காரா.
என்ன?
Question number one.
ஆ அருமையா ஆரம்பிச்சே பூச்சிங்க எஜமா. எஜமா கொஸ்டின் நம்பர் ஒன். எங்க வீட்டுல இருபது வாத்து இருக்குது. காலையில எங்காட்டி என் பொண்டாட்டி இருபது வாத்து திறந்து விடுவா. பத்து வாத்து போய் நாத்துல மேயுது, பத்து வாத்து போய் சேத்துல மேயுது. அது எங்க முட்டையிடும்?
அடா பைத்தியக்காரா, இந்த கேள்வி பதில் குழந்தை விட பதில் சொல்லுவான். டேய், உங்க வீட்டுல இருபது வாத்து இருக்கு, காலையில உன் மனைவி தந்து விட்டுவானே, பத்து வாத்து நாத்துல மேயுது, பத்து வாத்து சேத்துல மேயுது, அது நாத்துல முட்டை விடுமா இல்ல சேத்துல முட்டை விடுமான்னு கேக்குறேன்.
ஆமாங்க. ஆ ஆ
நாயே நாத்துல மேய்த்து நாத்துல விட சேத்துல மேய்த்து சேத்துல விடுடா.
நாத்துல மேத்து நாத்துல விடாது, சேத்துல மேத்து சேத்துல விடாது, அது எல்லாமே சூத்துல தான் விடும்.
கேள்வி கேக்குறேன் பாரு கேள்வி.
இரண்டாவது கேள்வி எஜமா, இந்த உலகத்திலேயே ஆணும் பெண்ணும் விரும்பும் டீ என்ன டீ?
ஏய், இந்த உலகத்திலே ஆணும் பெண்ணும் விரும்பும் டீ. ஐயா ஐயா அஞ்சுனாரு டீ போடா சொல்லி, அருமையான டீ, சக்கரா கோல் டீ.
ஆ ஆ சக்கரா குவாலிட்டி. அப்புறம் அப்புறம் உட்காந்து குஷ்டு போடுற டே
டாடா டீ.
யாரு யார் சொல்றா?
வந்து எப்ப எப்ப தாண்டா இருக்கிற நீ டேய்.
யார் சொல்றா? டேய், இதுவரை அந்த பழக்கம் இல்ல,
ஆ யார் அவனுக்கா?
இல்லை இல்லை, இருக்காது இருக்காது.
இனிமேல் இருக்காது. அவன் மேல அளவு நம்பிக்கை வச்சிருந்தான்.
ஆமாம் ஆமாம்.
டேய், அப்படி ஒரு சந்தேகமா இருந்தா நான் சொல்றது வார்த்தை நம்பிக்கைனா அவன் பேச அந்த பாரு.
ஆ நம்பிக்கைண்ணா பேகா
பாரு, அவர் குவார்டர் ஒரு கட்டிங்க மேலே இருக்காதுடா.
அவள்தான் இருக்குமா? சரி ஓகே, ஆளு காலைல கட்டிங் கூட போதும்.
மன்னிக்காதா?
ஏம்மா மன்னிச்சிருப்பா மன்னிச்சிருப்பா. எஜமா உங்களுக்கு தெரியுமா தெரியாது எஜமா?
தெரியாதா?
நான் சொல்றது தெரிஞ்சுங்க எஜமா. இந்த உலகத்திலேயே ஆணும் பெண்ணும் விரும்பும் டீ என்ன டீ?
என்ன டீ?
அதுதான் சட்டி.
இவ்வளோ கேள்வி கேட்டோம், ஒரே ஒரு கேள்வி கூட நீ பதில் சொல்ல.
சொல்லல.
ஒரே ஒரு சின்ன கேள்வி இதுக்காக சொல்றேன்ப்பா,
கடைசி கேள்வி. ஆனா கடைசியா இந்த சின்ன கேள்விக்கு நான் பதில் சொல்லணும்னு வச்சுக்கோ, சத்தியமா நான் படிச்சதுக்கு அர்த்தமே கிடையாது. இப்ப நீ எந்த கேள்வி கேட்டாலும் சொல்லுவேன்னு கேள்வி கேளு.
கேட்கட்டுமா? பிள்ளைன்னு வரணும், நாலு காலு ஒரு வாலு ஒரு தலை இருக்கணும்.
ஆ ஆ பிள்ளைன்னு வரணும்.
ஆனா பிள்ளைன்னு வரணும். மூன்று பிள்ளை, மூன்று பிள்ளை.
மூன்று பிள்ளை.
நான் ரெண்டு பிள்ளை சொல்லிடுறேன், நீ ஒரே ஒரு பிள்ளை சொல்லு.
டேய், நாலு காலு ஒரு வாலு ஒரு தலையறணும், பிள்ளைன்னு வரணும். மூன்று பிள்ளை. மூன்று பிள்ளைல படிக்காத ரெண்டு பிள்ளை சொல்ல போகுது, படிச்சோன்னா ஒரு பிள்ளை சொல்ல மாட்டேனாடா. டேய், ரெண்டு பிள்ளை நீ சொல்லு, ஒரு பிள்ளை நான் சொல்றேன்.
சொல்லட்டுமா? ஒண்ணு அண்ணி பிள்ளை, இன்னொன்னு கீரி பிள்ளை, இன்னொரு பிள்ளை என்ன பிள்ளை?
ஒன்று அணி பிள்ளை, கீரி பிள்ளை, இன்னொரு
என்னது தேவடியா பிள்ளையா?
செவிடியா புள்ளியா?
எவடியா புள்ளியா?
செவிடியா புள்ளி நான் சொல்லிட்டாங்க.
இல்லை, நான் தெரியாம தான் கேட்குறேன். தேவடியா பிள்ளையா? நாலு கால் ஒரு வாழை இருக்குது.
அதானா
நீ இல்லை, இங்கே உக்காந்து யார் வந்து உள்ள சொன்னாலும் சரி, அப்போ ரெண்டாயிரம் ரூபாய் தரேன்.
யார் சொன்னாலும் அப்ப ரெண்டாயிரம்.
ஆமாம்,
ஏய், ஒன்று அணி பிள்ளை, இன்னொன்று கீரி பிள்ளை, இன்னொரு பிள்ளை. நீ யார் சொன்னாலும் சத்தியமா இவன் ரெண்டாயிரம் தருவான். நேத்து செஞ்சு பக்கத்துல அம்மா குளம் என்ற கிராமத்துல தான் நாடகம் ஆடணும். அஞ்சாவது படி பையன் மூணாவது சொல்லிட்டு மேடம் மேல காசு ரெண்டாயிரம் பாய் போயிட்டான். இவங்கிட்ட காசு இல்லாம ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கடன் வாங்கி கொடுத்தான்.
கடன் வாங்கி கொடுத்துட்டு திருட்டு பஸ் ஏறி வந்து
அப்படி உங்களுக்கு யாராவது திறமை இருந்தால் ஒன்று அடிப்பிள்ளை, இன்னொன்று கீரிப்பிள்ளை, இன்னொரு பிள்ளை நம்முடைய தாய் கிராமம் மேலேறில கோயில் வெடி அஞ்சு மணிக்குள்ள நீங்க யார் சொன்னாலும் இவன் ரெண்டாயிரம் கொடுத்துருவான். அப்படி காசு கொடுக்கலாம், நீங்க யாரும் கவலை கவலைப்படாதீங்க. காசு நான் கொடுக்குறேன், கணக்கு அவன் மேல எழுதுறேன். கேள்வி கேட்கறேன். நானும் சின்ன சிறு வயதில் அயல்நாடு சென்றவன், வழிமுடித்து தாய்நாடு வந்தேன். என் அவசரமாக காரணம் என்னப்பா?
மகனே தத்துவம்,
Silent silent
silence.
காரணம் என்ன தெரியுமா மகனே?
அப்பா
எனக்கோ வயது முதிர்ந்து விட்டது.
silent
இந்த நாட்டின் பொறுப்பை உன்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு கொஞ்ச நாளைக்கு நான் காசி யாத்திரை போலான்னு முடிவு பண்ணேன்.
அப்பா என்னப்பா சொன்னீங்க? நான் சின்ன சிறியவன், அயல்நாடு சென்றவன், படி முடித்து இப்பதான் தாய்நாடு வந்தேன்.
silent
அதற்குள்ளாக இந்த நாட்டின் மணிமுடி ஏற்றுக்க சொல்கிறீர்களே அப்பா, இந்த நாட்டை ஆள்வதற்கு போதுமான வயசும் கிடையாது, அனுபவம் கிடையாது. அப்பா நான் எப்போதுமே என்ன மணிமுடி சூட்டுகள் என்று சொல்கிறேனோ அப்போ சூட்டினால் போதும், இப்போ தேவை கிடையாதுப்பா.
ஏன் உனக்கு திறமை இருக்கிறதுடா? வெளிநாடு சென்றாய், பட்ட படிப்பில முதல் மாணவனாக தேர்ந்தெடுக்கப்பட்டாய், பல நாட்டு அனுபவங்களை கற்றெடுத்து வந்து விட்டாய்.
silent
இந்த நாட்டு ஆள திறமை உன்னிடம் இருக்கு.
அப்பா
பதவி ஏற்றுக்கிற காசி யாத்திரை போனா
அப்பா நான் அயல்நாடு சென்றவன் தான், படிப்பில முதல் மாணவனா இருந்தாலும் இந்த நாட்டை ஆள்வது போதுமான வயசு கிடையாது.
சைலன்ஸ் சைலன்ஸ்
அப்பா இப்போதைக்கு நாடு எனக்கு தேவை கிடையாது, என் முடிவு யாராலும் மாற்ற முடியாது.
தளபதி யாரு?
அண்ணா,
என் மகன் தத்துவனை பெற்றவன் நானா இருந்தாலும்
வளர்த்தவன் நானாயிற்றே.
என் மகனுக்கு இருபத்தொரு வார்த்தை அறிவுரை சொல்லி உன் கரத்தாலேயே இந்த மணிமகுடத்தை என் மகனுக்கு சூட்டி விடுங்கள்.
அப்படியே ஆகட்டும் அண்ணா. இளவரசி, இந்நாட்டின் பொறுப்பை தங்களால் தான் ஆட்சி பொறுப்பேற்று நாட்டு மக்களை கண்களாக மதிக்கக்கூடிய சக்தியும் தங்களுக்குத்தான் இருக்கின்றது. ஆகையால் இந்நாட்டின் பொறுப்பை நீதான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆகட்டும்.
ஓரத்துகள் யார் நீ? இட்டவனை செய்யக்கூடியவன், என் கால் செருப்புக்கு சமமானவன். ஏ நீ எங்க இருந்து வந்தவன்டா? இத்தாலி நாட்டிலிருந்து வந்தவன். போனா போகிறவங்க தந்தை போர் தளபதி கொடுத்தாரு. சாதாரண தளபதி நீ எனக்கு மணிமணி நீ சுட்டுவதா? ஏய் என் தந்தை இருக்கான்னு பாக்கிறேன். இல்ல நீ நடப்பது வேறு, போய்ங்கிறது.
மகனே தத்துவம், தவறான வார்த்தையெல்லாம் பேச. தளபதி யார்?
சைலேஷ்
நல்லவர், உத்தமர், நம் நாட்டுக்காக அரும்பாடு பட்டவராக இவர் நம் நாட்டை அவர் காப்பாற்றிருக்கிறார். அவரை பற்றி தவறான வார்த்தையெல்லாம் பேசி விட்டாயே, சொல்வதை கேட்க.
அப்பா நீங்க காசி யாத்திரை போனீங்க, வயசான காலத்துல காசி யாத்திரை போகணும்னு ஆசைப்பட்டதால இந்த நாட்டின் மணிமுடி நான் ஏத்துக்கணுமா?
ஏ
அப்பா மணிமுடி என்னப்பா சூட்டுவது? இவன் யாருப்பா எனக்கு மணிமுடி சூட்டுவது? அப்பா உன்னுடைய கருத்தாலே எனக்கு மணிமுடி சூட்டுகள், நான் ஏற்றுக்கொள்கிறேன். அப்பா
அப்படி ஆகட்டும்.
வாழ்க
மன்னர் தத்துவம், மன்னர் தத்துவம்.
வாழ்க.
அப்பா, சின்ன சிறியவன், உலக அனுபவம் தெரியாதவன், படித்தவன், பண்புள்ளவன், பல நாடு சென்றவன், இந்த சின்ன சிறை விட்டு இந்த நாட்டை ஒப்படைத்து விட்டோம் என்று மனக்கவலை வேண்டாம் அப்பா. அப்பா, இந்த நாட்டு மக்களை கண் இமை காப்பதை காத்துக்கொள்வேன், எந்த ஒரு குறை இல்லாமல். நீங்க செல்வது காசி யாத்திரை, வெற்றியோடு சென்று வாருங்கள் அப்பா.
ஆமாப்பா மகனே, காசி யாத்திரை சென்று வரட்டுமா? அது மட்டும் இல்லை, உன் தங்கை முத்தாழகியை மிகவும் நீ ஜாக்கிரதையாக பார்த்துக் கொள்.
சென்று வாருங்கள். ஏப்பா, எனக்கு இருப்பது ஒரே தங்கை முத்தழகி, அவளை கண் கலங்காம நான் பாத்துக்கிறேன்பா, எந்த ஒரு குறை வைக்க மாட்டேன்பா.
அது போதும்.
ஆகட்டும் அப்பா.
தளபதியாரே, என் மகனை உன்னிடத்து ஒப்படைத்து விட்டேன்.
அண்ணா,
என் மகனை மிகவும் மிக ஜாக்கிரதையாக பார்த்துக் கொள்ள வேண்டும்.
தங்கள் மகனை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டாய் அல்லவா? பொறுத்திருந்து பாருங்கள் அவருடைய வளர்ச்சியை எப்படி வாழ்ந்து காட்டப் போகின்றார் என்பதை.
அப்படியா?
ஆமா,
நான் சென்று வரட்டுமா காசி யாத்திரை?
புறப்படுங்கள்.
காவலர்களே, நான் சென்று வரட்டுமா காசி யாத்திரை?
எஜமா, ஆ போயிட்டான் போயிட்டான், உஷாரா போயிட்டாங்க.
யாரங்க யாரங்க சிந்தாமணி?
ஆ ஆ ஐயா
கிளம்பு.
நான் தான் ரிப்பேர் ஆகி போயிருக்கு, நடந்தே போ.
ஏய்
பதவி வந்தோடனே காலெல்லாம் தூக்கி மேல போறான்.
என்னன்னு கேளு போய்.
போறான்.
ஏய் அவன் கிடையாது, உன்னதான் கூப்பிட்டாங்க, வாங்க.
ஆ உனக்கு கூப்பிடுறாங்க பேரு. போ, என்ன கூப்பிடுறாங்க?
தளபதி, உன்னை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஆமா, நிறைய நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இதுக்கு முன்பு நீ எப்படி இருந்தாயோ ஏதோ இருந்தாயோ எனக்கு தேவை கிடையாது. ஆனால் இன்று முதற்கொண்டு இந்த சத்தியமன் நாட்டுக்கு நான் தான் மா மன்னன். ஆகையால இன்று முதற்கொண்டு வரவு செலவு அனைத்து கணக்கு என்னிடத்தில் சரியாக ஒப்படைக்க வேண்டும். மீறினால் உங்களுடைய தலை தரையில் உருண்டோடும். வா பின்தொடர்கிறேன்.
ஆடா.
ஏய்!
ஆ உன்ன எம்பூ.
ஆ அங்க விட்டுரு, இங்க வந்து யாரு? ஆ உனா.
பதவியை ஏற்றவுடன் என்ன ஆணவம் பார்த்தாயா? இந்நாட்டின் கணக்கு வழக்கை அவனிடத்தில் நான் ஒப்படைக்க வேண்டுமா?
அப்ப எப்ப கணக்கு சரியா வச்சுக்கிறான்?
ஆமா.
ஏய், இனி எழுத போவது அனைத்துமே இதர கணக்கு தான்டா.
ஓ ஆமாங்க.
பொறுத்திருந்து பாருங்கள் அவனோட தலையத்தை எப்படி மாற்றி அமைக்கப் போகின்றேன் என்று. ஓடி வாங்கடா.